அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அதாவது தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர் சங்கம், சரிங்களா? ஸோ அனைத்து நிலை போட்டித் தேர்வு சங்கம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சென்னையில் போராட்டம் பண்ண போகிறாங்க, சரிங்களா? எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சென்னையில் போராட்டம், அதாவது நம்ம Group 4 exam வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மிகவும் கடினமாக இருந்துச்சு, சரிங்களா? கடினம் அப்படின்ற சொல்கிறத விட அந்த கொஸ்டின்ஸ்லாம் எங்கேருந்து கேட்டாங்கன்றே யாருக்குமே தெரியவே இல்லை, சரிங்களா? ஸோ அப்படி தான் வந்து Group 4 exam இருந்துச்சு. ஸோ அதுக்காக நம்ம முன்னக்கூட என்ன பண்ணாங்க அப்படின்னா மதுரையில் வந்து ஒரு போராட்டம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி எல்லாமே ஓகே ஆகி போராட்டம் நடத்துறதுக்கு மொதல் நாள் நைட்டு வந்து நமக்கு அது கேன்சல் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இப்போ மறுபடியும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்புறம் மட்டும் பார்த்தோம்னா தஞ்சாவூரில் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு போராட்டம் பண்ணி பண்ணாங்க, சரிங்களா? ஸோ நம்மளுமே வந்துட்டு ஒரு டெலிகிராம் குரூப் மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோ முன்னாடி போட்டிருந்தேன். டெலிகிராம் குரூப் ஓப்பன் பண்ணி ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். re exam வேணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன், சரிங்களா? ஸோ அந்த நிலையில் வந்து இந்த Group 4 பொறுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒவ்வொரு விஷயமா வந்துகிட்டே இருக்குது. இப்போ என்ன கடைசியாக ஒரு முடிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வு சங்கம் ரிலேட்டடாக சென்னையில் போராட்டம் பண்ண போகிறாங்க நண்பர்களே. எப்போ சென்னை போராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுக்காக போராட்டம் நம்ம தெரிஞ்சுங்க, Group 4 எக்ஸாமுக்கான மறுதேர்வு, சரிங்களா? Group 4 எக்ஸாமை கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து Group 4 exam வைக்க வேண்டும். அதுக்காக Group 4 மறுதேர்வு தான் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா போராட்டம் வந்து நடத்த போகிறோம், சரிங்களா? சென்னை போராட்டம். அதாவது நண்பர்களே, எல்லாருமே ஒரு விஷயம் சொல்கிற புரிஞ்சுக்கோங்க, முழுசாக சொல்லிவிட்டு நான் சொல்கிறேன், யாரும் கவனிக்காமல் இருக்காதீங்க. நாள் வந்து எப்போனா ஆகஸ்ட் 13 வருகிற புதன்கிழமை, சரிங்களா? ஆகஸ்ட் 13 வருகிற புதன்கிழமை எங்கன்னா காலை 10 மணி டு காலை 12 மணி வரை சென்னையில் எக்மோரில் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில், சரிங்களா? சென்னை எக்மோரில் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அப்படின்ற இடத்துல வந்துட்டு காலை 10 to 12 மணி வந்து ஒரு போராட்டமாக நடத்த போகிறாங்க. அமைதி வழி போராட்டம் தான், சரிங்களா? அனைவரும் வருங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா என்ன கோரிக்கை நம்ம வைக்க போகிறோம் அப்படின்னா Group 4 மறுதேர்வு, சரிங்களா? Group 4க்கு வந்து மறுதேர்வு வேண்டும். Group 1 Group 2ல் தமிழில் எழுதினால் மட்டும்தான் PhD இடஒதுக்கீடு, சரிங்களா? இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம வைக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த போராட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா அகாடமிஸுமே கலந்துக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடராஜ் சார் தான் மெயினாக வந்து பண்ணுறாங்க. அப்புறமேட்டுக்கு சாய்ஸு, கிசோபா அப்படின்னு எல்லா அகாடமியுமே வந்து இந்த போராட்டம் வந்து நடத்த போகிறாங்க. எல்லாருமே வந்து வருகை தர போகிறாங்க, சரிங்களா? உங்களுக்கு அந்த போராட்டம் எதற்காக கலந்துக்கிறணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முதல்ல நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. இப்போ வந்து இப்படி ஒரு எக்ஸாம் நடந்துருச்சு, இதை நம்ம கேள்வி கேட்டால் தான் அதுக்கு அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல முடிவாக கிடைக்கும், சரிங்களா? நம்ம இந்த கேள்வி கேட்கல அப்படின்னா அடுத்தடுத்த எக்ஸாம் என்ன பண்ணுவாங்க, அடுத்த Group 2 அப்படி தான் கொஸ்டின் வைப்பாங்க, Group 1 அப்படி தான் கொஸ்டின் வைப்பாங்க, அப்படியே அப்படியே கொஸ்டின் வச்சுட்டு போவாங்க. இதுவே நம்ம இந்த மாதிரி போராட்டம் பண்ணி ஏன் இப்படி தப்பாக கேட்டீங்க, எங்கேருந்து கேட்டீங்க, என்ன கேட்டீங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த எக்ஸாம் நமக்கு விடிவு காலமாக பிறக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க, எல்லாரும் அவங்க போராட்டம் பண்ணுறாங்க போராட்டம் பண்ணுறாங்கன்னு நினைக்காம நம்ம பண்ணணும்னு நினைங்க, சரிங்களா? ஒரு நாள் பார்க்காதீங்க எல்லாரும், சரிங்களா? தமிழ்நாடு எல்லாருமே சென்னைக்கு போங்க, ஒரு நாள் நம்மளும் போவோம்ன்ற நானும் வருவேன், சரிங்களா? எல்லாரும் போவோம், ஒரு நாள் வந்துட்டு போராட்டம் நடத்துவோம், சரிங்களா? அப்படி நடத்தினா தான் நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். இல்லாட்டி நீங்கள் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு படித்த படிப்பு எல்லாத்தையும் விட்டு உங்களோட அவமானங்கள் எல்லாமே போனால் போயிட்டு போகுது, நான் ஒரு ப்ரைவேட் ஜாப் கூட போய்க்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உட்காந்து படிங்க. அதே டயத்தில் போராட்டத்துக்கு வாங்க, எல்லாரும் போராட்டத்தில் கலந்துக்கோங்க. நல்லபடியாக நமக்கு ஒரு முடிவு கிடைக்கும் நம்புவோம். re exam வச்சாங்கன்னா படித்தவங்களுக்கான வெற்றி கிடைக்கும், சரிங்களா? இது நம்ம இப்படியே விட்டோம்னா அடுத்த தேர்வுகள் அப்படி தான் கேட்பாங்க. உங்களுடைய அரசு வேலை கனவு என்பது ஸ்பாயிலாக போயிடும். அது நிறைவேறணும்னா போராட்டத்தில் கலந்துக்கோங்க, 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 சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை தெரியப்படுத்துங்க, சரிங்களா? Thank you.